கணபதியின் மூல மந்திரமான ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை 9 தடவை சொல்லினார் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே நடக்கின்ற திருக்கணிதபடி சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே துலாம் ராசியை சார்ந்தவர்கள் யார்? எடை போட்டு நடை போடுகின்றவர்கள், நீதியை நிலைநாட்டி பிறருக்கு வழிகாட்டி புண்ணியத்தை சேர்த்து கொள்பவர்கள், கவர்ச்சியாக பேசி தங்களுடைய காந்த சக்தியை கூட்டி பிறரை கவரக்கூடிய துலாம் ராசிக்காரர்களே துலாம் ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? சித்திரை 3, 4, சுவாதி 1, 2, 3, 4 பாதங்கள், விசாகம் 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் துலாம் ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு வருகின்ற 29/3/2025 அன்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மாறுகிறார். மீன ராசிக்கு வரும் சனி பகவான் தொடர்ந்து 3/6/2027 வரை ஏறத்தாழ 2.5 ஆண்டு காலத்திற்கு இந்த ராசியிலே சஞ்சாரம் செய்து அருளாசி வழங்குவார். மீன ராசியில் இருந்து தனது மூன்றாம் பார்வையை ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையால் kanni ராசியையும், 10ஆம் பார்வையால் dhanusu ராசியையும் பார்க்கின்றார். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி திரு கணித பஞ்சாங்கத்தின் படி பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லோரிடமும் நல்ல பெயரை எளிதில் சம்பாதித்து விடும் துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் தோல்வியை கண்டு தோலாதவர், போராட்ட குணம் உடையவர், எதிலும் முயற்சி செய்து வெற்றி காண வேண்டும் என்று விரும்புபவர். நீங்கள் நவகிரகங்களில் அசுர குரு என்று அழைக்கப்படும் அந்த அதிபதி சுக்கிரனை ஆட்சி நாயகமாக கொண்டவர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் பட்டம் பதவிகளை பெறுவீர்கள்.
திறமைகள் பல கொண்டவர்கள் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? இதுவரையில் உங்கள் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே இருக்கின்ற சனி பகவான் விலகி ரணம் ருணம் ரோகஸ்தானத்திற்கு செல்லுகின்றார். மூன்றாம் பார்வையால் அஷ்டமஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் அயன சயன போக ஸ்தானத்தையும், பத்தாவது பார்வையால் தைரிய வீரிய ஸ்தானத்தையும் பார்க்கின்றார். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்க இருக்கின்ற திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? பல விதமான குழப்பங்கள் இருந்து திட சிந்தனைகளுடன் உங்கள் குறிக்கோள்களை அடைவீர்கள். வருமானத்தை பெருக்குவதற்கு நல்ல வழிகள் உதயமாகும். நிதி நெருக்கடிகள் ஏற்படலாம். குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் உங்கள் பேச்சுக்கு மதிப்பில்லாமல் போகலாம். எப்பொழுதும் போல் சட்டத்தை மதித்து நடப்பீர்கள். இந்த தன்மை சில அன்பர்களுக்கு சாதகமான மேலிடத்து தொடர்புகளை உருவாக்கி தரும். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்கள் சார்ந்துள்ள துறையில் புகழின் உச்சியை நோக்கி படிப்படியாக முன்னேறுவீர்கள். அதே சமயம் கடினமாய் உழைக்க வேண்டியது இருக்கும். நண்பர்களின் குறைகளை பெரிதுபடுத்தாமல் அவர்களுடைய ஒத்துழைப்பை பெற வேண்டும். உடலில் இருந்த நோய்கள் ஒவ்வொன்றாக மறையத் தொடங்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். எதையும் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு ஏற்ற செயல்முறைகளை மாற்றிக்கொண்டு நன்மைகளை காண்பீர்கள். பந்தயங்கள், போட்டிகள் வெற்றி வாகை சூடுவீர்கள். பெற்றோர் வழியிலே நிலவி வந்த மன கஷ்டங்கள் தீர்ந்து குடும்பத்தில் குதூகூலம் நிறை. நீங்கள் பிரபலமாவீர்கள். உங்களை நாடி வந்தவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். அதே சமயம் உங்கள் பொருளாதார திட்டங்களில் சிறிது தொய்வுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதா சில நேரங்களில் மனம் நொந்து போவீர்கள். இருப்பினும் பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாய் இருக்கும். சனி பகவானால் வாகனங்களுக்கு சிறிது பராமரிப்பு செலவுகள் செய்ய நேரிடும். உங்களின் நண்பர்கள் உங்களுக்கு தேவையானதை தவிர்த்து தேவையற்ற விஷயங்களில் பேச நேரிடலாம். அதனால் எவரையும் முன் உதாரணமாய் கொள்ளாமல் உங்கள் தனித்தன்மையை வெளிப்படுத்தி செயலாற்று. உங்கள் வாழ்க்கையிலே புதிய மாற்றங்களை கொண்டு வருவார். தேவையற்ற கவலைகள் உங்கள் மனதை விட்டு அகலும். உங்களின் அணுகுமுறையால் பகைவர்களையும் நண்பர்களாக மாற்றிக்கொள்வீர்கள். வெளிநாட்டில் வசிக்கும் உங்கள் நண்பரோடு மகிழ்ச்சியாக உரையாடுவீர்கள். அதனால் சில ஆதாயங்கள் ஏற்படும். சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் பணிகளை சரியாக செய்து முடிப்பீர்கள். அதே நேரம் சில சமயங்கள் காரணம் இல்லாமல் மனதிலே தைரியம் குறை. இச்சமயங்களில் சக ஊழியர்களுக்கு உங்களுக்கு உதவிகரமாய் இருப்பார்கள். அலுவலக வேலைகள் தொடர்பான பயணங்கள் நன்மை உண்டா.
பண வரவுக்கு குறை இருக்காது. உங்களின் தன்னம்பிக்கை உயரும். எதிர்பாராத உதவி உயர்வால் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போவீர்கள். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு கடும் முயற்சிகளுக்கு பின் தகுந்த லாபம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலிலே இருந்து வந்த சிரமங்கள் குறையும். தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில் அனைத்து செயல்களிலும் வெற்றி அடைவீர்கள். வாடிக்கையாளரை கவர புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்தினாலும் கடன் சுமை அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளவும், கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பெயரும் புகழும் அதிகரிக்கும். கட்சி மேலிடத்தால் பாராட்டப்படுவீர்கள். தொண்டர்களுடைய ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். கட்சியில் புதிய பொறுப்புகளை பெறுவீர்கள். அவற்றை நேர்த்தியாக செய்து முடிப்பீர்கள். மக்களுக்கு நன்மை செய்வதற்கான உங்கள் முயற்சிகள் எதிர்கட்சியினும் பாராட்டுவார்கள். புதிய பயணங்களால் உற்சாகம் அடைவீர்கள். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு இந்த சனி பயிற்சி பலாபலன்கள் எப்படி இருக்கும்? புதிய வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் பணவரவு சீராகவே தொடரும். ரசிகருடைய ஆதரவு அமோகமாய் இருக்கும். உங்கள் திறமையினால் புகழை தக்க வைத்துக் கொள்வீர்கள். உங்கள் கற்பனை சக்தி ஊற்று போல் பெருகும். இது வருமானத்தை மாற்றி பயன் தரும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண் மணிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கணவரின் அன்பும் பாசமும் அளவுக்கு அதிகமாய் கிடைக்கும். ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா சென்று மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை நிறையும். பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். மாணவ மணிகள் உழைப்புக்கு ஏற்ப மதிப்பெண்களை பெறுவீர்கள். கடுமையாய் உழைத்து படிக்கும் மாணவர்கள் சாதனை புரிவார்கள். உழைப்பு உறைந்தால் உயரும் குறையக்கூடும். ஆனால் பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். வெளி விளையாட்டுகளிலும் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவீர்கள். சித்திரை 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பயிற்சி பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கோபத்தை குறைத்து நிதானமாய் பேசுவது பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். செலவுகள் கூடும், பொறுப்புகள் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலாபலன்கள் எப்படி இருக்கும்? வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடும். தேவையில்லாத வீண் செலவுகள் உண்டாகும். தந்தையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் உறவின் வீண் பகை உண்டாகலாம். கவனமாய் பேசுவது நல்லது. காய்ச்சல், சிரங்கு போன்ற நோய்கள் உண்டாகலாம். விசாகம் 1, 2, 3 பாதங்களை உடையவர்களுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? பண வரத்து அதிகரிக்கும். காரியங்கள் தாமதமாய் நடந்தாலும் வெற்றிகரமாய் நடக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைய வேண்டியதாய் இருந்தால் முடிவிலே லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த கடன் வசதி கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் வரும்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகாரங்கள் என்னென்ன? முதலிலே சனியை சாந்தப்படுத்த ஆஞ்சநேய வழிபாடு அற்புதமான பலனை கொடுக்கும். சுந்தரகாண்ட பாராயணம், அனுமன் சாலிசா போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்வது மிகுந்த மகிழ்ச்சியை உண்டாக்கும். வயதில் முதிர்ந்தவர்களுக்கு நீங்கள் முதியோர் இல்லம் சென்று உங்களால் முடிந்த உதவிகளை செய்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தும் பொழுது சனி பகவானும் மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு நல்லதை செய்வார். காகத்திற்கு தினசரி காலையிலே தயிர் அன்னத்தோடு கலந்த கருப்பு எள்ளையும் சேர்த்து நீங்கள் வழங்கி வர அற்புதமான பலன்கள் கிடைக்கும். கிராமப்புறங்களிலே இருப்பவர்கள் அரச மரம் ஆலமரத்தின் அடியிலே இருக்கும் எறும்பு புற்றுகளுக்கு பச்சரிசி மாவை தூவி வழிபட அது மிகுந்த பலனை கொடுக்கும், சனியை சாந்தமாக்கும். மேலும் 1லிருந்து 30 வயதுக்கு உடையவர்கள் ஒரு முறை திருநள்ளாறு சென்று அங்கே இருக்கின்ற சிவனை வணங்கி அவர் பின்னால் இருக்கின்ற சனி பகவானையும் வணங்கி அற்புதமான நிலையை நீங்கள் எட்டலாம். கூடுதலாக 30 வயதிலிருந்து 60 வயதுக்கு உட்பட்டவர்கள் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு சென்று அங்கே இருக்கின்ற கால பைரவரோடு காட்சி கொடுக்கின்ற சனி பகவானை வணங்கி அற்புதமான பலன்களை நீங்கள் பெறலாம். 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் உடலில் தெம்பு, ஆரோக்கியம் கூட, உறவு முறைகளிலே பலப்பட, பொருளாதாரம் விருத்தி அடைய, அற்புதமான ஆன்மீக சக்தியை பெற மதுரை மாவட்டத்திலே உள்ள தேனி மாவட்டத்தில் உள்ள குச்சனூர் சென்று சுயம்பு சனியை வணங்கி வர அற்புதமான பலன்களை எட்டி பிடிக்கலாம். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.